எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். வாழ்க்கை வாழ்வதற்கு சேனலில் கதைகள் பகுதி. இன்றும் ஒரு கதை கேட்போம். ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் நிறைய பேர் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு 3 பேர். அந்த 3 பேருக்குமே கண் பார்வை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிவர அவங்களால பார்க்க முடியாது. ஆனால் 3 பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப கண் பார்வை ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப பளீர்னு தெரியும்னு சொல்லிட்டு எப்பயுமே அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. போயிடுவாங்க, மக்கள்லாம் கடந்து போயிடுவாங்க. ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்குள்ளார வந்து பயங்கரமான போட்டி வந்துடும். கண் பார்வை யாரு கூர்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுன்ற முடிவுக்கு வந்துடுவாங்க. அந்த சமயத்தில் அந்த ஊரில் ஒரு சிவன் கோயில் கட்டிட்டு அந்த கோயிலில் மேலே வந்து ஒரு பெரிய ஒரு கல்வெட்டை பதிக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க. இந்த கல்வெட்டை பதிச்சுட்டு அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடக்கிறதா இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க 3 பேரும், சரி இதுதான் ஒரு ரைட் டைமு, நம்ம கண் பார்வை கூர்மைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ரைட் டைம்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணுறாங்க, அந்த சிற்பி இருக்கிறான் இல்லையா, அந்த கல்வெட்டு அந்த சிற்பி நேராக முதல் போவான். முதல் போயிட்டு, டேய் எனக்கு சின்ன உதவி பண்ணுறான் அப்படின்னு. உதவியா, உனக்கு என்ன, உனக்கு தான் கண் பார்வைலாம் பயங்கரமாக தெரியும்னு சொல்லிட்டு இருப்பியே, பெரிய ஆளாச்சு நீ அப்படிங்கும்போது, ஏ அதுக்குல்லடா எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணு, அந்த கல்லில் என்ன எழுதிருக்குன்னு சொல்லு, நான் 100 ரூபா தரேன் அப்படிம்பான். என்னது 100 ரூபாயான்னு சொல்லிவிட்டு வாங்கிட்டு கல்லில் வந்து சிவமயம்னு எழுதியிருக்கிறேன் அப்படிம்பான். சிவமயமா, ஓகே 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 சூப்பர்னு சொல்லிட்டு 100 ரூபாய் கொடுத்துட்டு அவன் போயிடுறான். போன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தன் நுழையிறான். இன்னொருத்தன் வந்தோடனே என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இவன் பார்த்துட்டு, வாப்பா உனக்கு என்ன வேணும் அப்படிம்பான். என்னது எனக்கு என்ன வேணுமா, என்ன சொல்கிற அப்படிங்கும்போது, இல்லை இப்போ தான் ஒருத்தன் வந்தான் சொன்னேன், என்ன எழுதிருக்குன்னு சொன்னேன், உனக்கு அதான் வேணுமா அப்படிம்பா. ஐயோ சொல்லிட்டியா, வேற என்ன இருக்கு, அதெல்லாம் மேட்ரு இருக்குது, நீ வந்து 200 ரூபா கொடுன்னு சொல்லிட்டு 200 ரூபாய் வாங்கிட்டு அதில் வந்து உபயம் ராமசாமின்னு எழுதிருக்கிறேன் அப்படிம்பா. ஓ உபயம் ராமசாமி சூப்பர்னு சொல்லிட்டு 200 ருபீஸ் கொடுத்துட்டு சந்தோஷமாக அவன் போயிடுறான். போன உடனே திரும்ப என்ன பண்ணுறான், 3 நாள் உள்ள வரான். என்னப்பா நீ தானே பார்த்தா நீ வந்துட்டியா, 2 பேரும் வந்துட்டு இப்போ தான் போனானு அப்படிங்கும்போது, ஐயோ வந்து என்ன கேட்டாங்க அப்படிம்பா. இந்த மாதிரி அந்த கல்லில் என்ன இருக்குன்னு என்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயய்யே நான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ ஒரு 300 ரூபா கொடு, நான் ஒரு இன்னொரு விஷயம் சொல்கிறேன் அப்படிம்பா. 300 ரூபாய் வாங்கிட்டு கீழே வந்து சிற்பி சோமுன்னு பொடி பொடி எழுதி வச்சிருக்கிறேன் நான், என் பேரை போட்டிருக்கேன் அப்படிம்பா. அவன் வாங்கிட்டு என்ன தகவலை வாங்கிட்டு என்ன பண்ணுறான், அவனும் போயிடுறான். போயிட்டு அடுத்த நாள் வந்து கும்பாபிஷேகம், ஊரே குழுமி இருக்காங்க. கோயிலுக்கு மேலெல்லாம் இது பண்ணிட்டு எல்லாம் பண்ணும்போது அப்போ கை தட்டுறான் ஒருத்தன் போயிட்டு, எக்ஸ்கியூஸ் மீ எல்லாரும் என்ன பாருங்க அப்படிங்கும்போது எல்லாம் அவனை பார்க்குறாங்க. என் கண் பார்வை எவ்வளோ கூர்மைன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, மேலே வந்து அங்கே போர்டில் எவ்வளோ பார்க்க முடியுதா, எவ்வளோ வச்சு வச்சிருக்காங்க, அந்த போர்டில் அழகாக சிவமயம்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க பாருங்கன்னு உடனே ரெண்டாவது என்ன பண்ணுவான், டேய் நீ என்னடா சொல்கிறது, அந்த போர்டில் போடுறா, அது கீழே வந்து உபயம் ராமசாமி எழுதிருக்குன்னு ரெண்டாவது ஆள் சொல்லுவான். மூணாவது வந்து என்ன பண்ணுவான், டேய் அறிவு கட்டணுங்களா, உங்களுக்கு அது கழுத்து பெருசு பெருசாக தெரியுது, அது கீழே பாரு பொடி பொடியாக சின்ன எழுத்துல சிற்பி சோமன் எழுதியிருக்கு பார்த்தியா, அது எனக்கு பளிச்சுன்னு தெரியுது அப்படிம்பா. சொன்ன உடனே மக்கள்லாம் ஆமாம் உங்கள் 3 பேருக்குமே பயங்கரமான கண் பார்வை, நாங்கள் ஒத்துக்கிறோம், ரொம்ப கூர்மை உங்களுக்கு ஒத்துக்கிறோம்னு சொல்லிவிட்டு அப்போ வந்து என்ன பண்ணுவான், அவர் சொல்லுவான், டே மலையனுங்களா இன்னும் அந்த கல்லை மேலேயே வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த 3 பேருக்கும் ஒரு மாதிரி ஆகிடும். லைஃப்பில் அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, போலியா தெரியும்னு சொல்லி ஏமாந்துட்டு இருக்கவங்க ஏதாவது ஒரு சமயத்தில் வந்து கண்டிப்பாக அந்த உண்மை வெளிப்படும் போது இந்த மாதிரி தான் நம்ம அவமானப்பட்டு நிற்கணும். அதனால் பி ஹானஸ்ட், எப்பவுமே உண்மையை பேசுவோம், உண்மையாக இருப்பேன்னு சொல்லிட்டு என்னை தொடர உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு, இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நன்றி.